ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து எட்டாம் திருமொழி இரண்டாவது பாசுரம், திருஎழுந்தூர் பாசுரம். முன் இவ்வுலகேழும் இருள் மண்டி உண்ண முனிவரோடு தானவர்கள் திசைப்ப வந்து பன்னுகலை நால் வேதப் பொருளையெல்லாம் பரிமுகமாய் அருளிய எம் பரமன் காண்மின். சென்னல் மலி கதிர் கவரி வீச சங்கமவை முரள செங்கமல மலரை ஏறி அன்னமலி பெடையோடும் அமரும் செல்வத்து அணியெழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. முன் இவ்வுலகேழும் இருள் மண்டி உண்ண முனிவரொடு தானவர்கள் திசைப்ப வந்து பன்னுகலை நால் வேதப் பொருளையெல்லாம் பரிமுகமாய் அருளிய எம் பரமன் காண்மின். சென்னல் மலி கதிர் கவரி வீச சங்கம் அவை முரள செங்கமல மலரை ஏறி அன்னமலி படையோடும் அமரும் செல்வத்து அணியெழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. முன்ன மாதிரியே தான் சென்னல் மலி கதிர் கவரி வீச. கற்பனை பண்ணிக்கோங்க, வயலில் சென்னல்லாம் முளைச்சிருக்கு, நல்லா முத்தி இருக்குது, கதிர்கள் ஆடுறது காற்றுல அது கவரி வீசுகிற மாதிரி இருக்குது. புரிஞ்சுதா? சென்னல் மலி கதிர் கவரி வீச, அது கவரி வீசின்னு இருக்கு. இதுக்காக அப்புறம் சங்கம் முரளை, ஊரில் பெருமாள் கோவிலில் எல்லாரும் சங்கு ஊதுறா, அந்த சங்கம் அவை முரளை, சுபகாரியங்கள் அவ்வளோ உற்சவம் நடக்கிறது, விழா நடக்கிறது, அதனால் சங்க துவனி கேட்குறது ஊர் முழுக்க. இப்படி இருக்குது சுச்சுவேஷன். அதாவது வயலில் இந்த சென்னல் கதிர்கள் அசைகின்றன, ஊர்லேருந்து விழாக்களை முன்னிட்டு சங்க துவனியெல்லாம் கேட்குறது, சங்கநாதம்லாம் கேட்குறது. செங்கமல மலரை நீரி. இந்த சமயத்தில் என்ன ஆகிட்டுருக்கு, பெருசாக தாமரைப்பூ இருக்குது, அந்த மலரில் ஏறி என்ன பண்ணுறது, அன்னம் ஏறுறது, அன்னப்பறவை ஏறுறது, தானாக தனியாக ஏறலை, தன் மலிபடையோடும், படையோடும்னா ஓகே, தனி ஒரு தன் ஒரு பெண் துணைன்னு வச்சுக்கலாம், மலின்னு வேறு போட்டிருக்கார். ஸோ அதிகமான பெண் துணையோடும், அது ஒரு பெண் துணை மாத்திரம் இல்லை, தன்னுடைய பெண் துணைகளோடு ஏறுறது செங்கமலர். அமரும், அப்படி அமர்ந்து புரிஞ்ச கற்பனை பண்ணிக்கோங்க. வயல், அங்கே இருக்கிற கதிர்கள் முத்திருக்கு, அவைகள் ஆடுகின்றன, அது கதிர் வீசுவது போல் இருக்கிறது. விழா சம்பந்தமான ஊரிலிருந்து சங்கநாதம்லாம் கேட்கறது.
இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அன்னப்பறவை தன் பெண் துணைகளோடு தாமரை மரத்தில் ஏறி உட்கார்றது. இப்படி செல்வத்து அணியெழுந்தூர் நின்றுகந்த அமரர்கோ, இந்த மாதிரியான சீரும் சிறப்பும் மிக்க அணியெழுந்தூரில் நின்று வந்திருக்கிற அந்த தேவாதி தேவன் யார் அப்படின்னு முதல்ல லைனுக்கு போகிறோம். முன் இவ்வுலகேழும் இருள் மண்டி உண்ண அப்படின்னு அர்த்தம். வேதம் காணாம போயிடுது, வேதத்தோட பொருள் என்னன்னு யாருக்கும் புரியல. அதனால் இந்த ஏழு உலகத்திலும் இருள் மண்டி உண்ண, இருள்னா அஜ்ஞானம், ஞானமற்ற தன்மைங்கிற இருள் மூடி போயிடுது. அப்புறம் முனிவரோடு தானவர்கள் திசைப்ப, முனிவர்களும் திகைக்கிறார்கள் செய்வது தெரியாது, தானவர்கள்னா அசுரர்களும் திகைக்கிறார்கள் செய்வது தெரியாது. இதுதான் நிலைமை. அப்போ என்ன பண்ணார், வந்து பெருமான் பார்க்கடல்லேருந்து வந்து பன்னுகலை நால் வேத பொருளையெல்லாம் இவ்வாறாக அழகாக செய்யப்பட்ட நல்ல வார்த்தைகளையுடைய சொற்களையுடைய நால் வேதத்தினுடைய பொருளையெல்லாம் பரிமுகமாய் அருளிய எம் பரமன். பரிமுகமான ஹயக்ரீவனாக, பரின்னா குதிரை, குதிரை முகம்னா ஹயக்ரீவன், ஹயக்ரீவ அவதாரம் எடுத்து அருளிய எம் பரமன் காண்மின். அர்த்தமாக இருக்குது உங்களுக்கு. திருவழுந்தூரில் எழுந்திருக்கிற ஆமருவி அப்பன் அவன்தான் முன்பு வேதம் தொலைந்த போது அயக்ரீவனாக வந்து வேதத்தின் பொருளை உலகத்துக்கு எடுத்துரைத்த பரமன் அப்படிங்கிறார். இதுதான் பொதுவான அர்த்தம். பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். முன் இவ்வுலகேழும் இருள் மண்டி உண்ண முனிவரோடு தானவர்கள் திசைப்ப வந்து பன்னுகலை நால் வேத பொருளையெல்லாம் பரிமுகமாய் அருளியம் பரமன் காண்மின். சென்னல் மலி கதிர் கவரி வீச சங்கமவை முரல செங்கமல மலரேறி அன்னமலி படையோடும் அமரும் செல்வத்து அணியழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.